சன்ஃபார்ம்ஸ் நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய சேல் போஸ்ட்டை நம்ம பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஹெச்எப் மாடு ஒன்று விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம தினசரி கால்நடைகளோட சேல்ஸ் வீடியோ வந்து வெவ்வேறு பதிவுகள்லேருந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஹெச்எப் மாடுங்க. ஒரு நல்ல ஒரு மொட்டை டைப் மாடுன்னு கூட சொல்லாங்க. மாடு பார்த்தீங்கன்னா மூன்றாம் மீது சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து எட்டு மாதங்கள் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக இன்னும் ரெண்டு மாதம் வந்து டைம் இருக்குதுங்க. மாட்டுக்காரர் சொன்ன டீட்டெயில் என்னென்னா, போன ஈத்தில் வந்து இருபது லிட்டர் கறவை வந்து கறந்ததாக சொல்லியிருக்கிறாங்க. அதே கறவை திறனில் வந்து இந்த ஈத்துலையும் எதிர்பார்க்கலாங்கிறதுமே தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆண்கள் பெண்கள் இருவருமே ஹேண்டில் பண்ணலாம். குணத்துலையும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நல்ல ஒரு சுழி சுத்தமான மாடுங்கிறதுமே தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா விருதுநகர் மாவட்டத்திலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. We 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 college அருகே விற்பனைக்காக இருக்குதுங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே வந்து ஃபிக்ஸட் ரேட் இல்லை, அனுசரித்து கொடுக்கலாங்கிறதுமே தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.